கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தலைப்பு விசுவாசமும் பலியும். வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்து மூன்றாம் வசனம். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். ஒன்று ராஜாக்கள் மூன்றில் சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை கர்த்தருக்கு செலுத்தியதை பற்றி வாசிக்கிறோம். அதன் விளைவாக அன்றிரவு கர்த்தர் அவருக்கு தோன்றி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சாலமோன் ஒரு சர்வாங்க தகன பலியை மட்டுமே அவருக்கு செலுத்த வேண்டியதாய் இருந்தது. ஆனால் அவர் அதை விட மேலாக சென்று ஆயிரத்தை செலுத்தினார். இதன் விளைவாக அவர் தெய்வீக கவனத்தை பெற்றார். தன் பலியின் வல்லமையை உணர்ந்து அடுத்த முறை தேவனுக்கு காணிக்கை செலுத்தும் போது அதை இருபத்தி இரண்டாயிரம் சர்வாங்க தகன பலிகளாக செய்தார். மீண்டும் கர்த்தர் அவரிடம் பேசி வாக்குத்தத்தங்களை வழங்குவதன் மூலம் பதிலளித்தார். ஆதியாகமம் எட்டில் நோவாவின் உதாரணத்தையும் கவனியுங்கள். ஜலப்பிரளயத்துக்கு பிறகு நோவாவின் முதல் செயல் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒவ்வொரு சுத்தமான மிருகம் மற்றும் பறவையின் தகன பலிகளை செலுத்துவதாகும். வேதாகமம் கூறுகிறது, சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அதன் விளைவாக கர்த்தர் ஒரு வாக்குறுதியை அளித்தார். இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் வசனங்கள். நோவாவின் பலி பரலோகத்திற்கு எழும் சுகந்த வாசனையை கொண்ட தூபத்தை போல இருந்ததனால் நோவாவிற்கும் அவருடைய குமாரர்களுக்கும் வாக்குத்தத்தங்களையும் ஆசிர்வாதங்களையும் தேவன் கட்டளையிட்டார். அவர்களுக்கு பூமியின் மேல் அதிகாரத்தை கொடுத்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனங்கள்.
அதே போல கர்த்தராகிய இயேசு சிலுவையில் நமக்காக தந்த தம்முடைய மரண பலியின் மூலம் வாக்குத்தத்தங்களை பெற்றார். அவருடைய கீழ்ப்படிதலையும் நமக்கு பதிலாக அவருடைய பலியையும் தொடர்ந்து வேதாகமம் கூறுகிறது, ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது தொடங்கி பதினோராம் வசனம் வரை. இயேசு தம்மையே பலியாக செலுத்துவதில் கீழ்ப்படிந்ததால் அனைத்தின் மீதும் அதிகாரத்தை பெற்றார். நம்முடைய ஆரம்ப வசனத்தில் வாசிக்கப்பட்டபடி தங்கள் விசுவாசம் மற்றும் செயல்களின் மூலம் வாக்குத்தத்தங்களை பெற்ற மற்றவர்களை பற்றி வேதாகமம் பேசுகிறது. அந்த வசனத்தில் உள்ள வாக்குத்தத்தம் கிரேக்க வார்த்தையிலும், அதாவது எபாகெலியா, அதாவது தேவன் உங்களுக்கு கொடுத்துள்ள ஏதாவதை பற்றி ஒரு நல்ல அறிவிப்பை பெறுவது என்றாகும். இந்த கோட்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்களும் உங்கள் தகன பலியின் மூலம் விசுவாசத்தின் வல்லமையின் மூலம் பலியினை கோட்பாடு மூலம் தேவன் உங்களுக்கு ஏதாவது நல்லதை அறிவிக்க செய்யலாம். தேவனுக்கு கொடுப்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு பல காரணங்களில் இது ஒன்று. நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். மேலே உள்ள உதாரணத்தைப் போலவே அவர் உங்கள் ஆவியில் உங்களுக்கு ஏதாவது சொல்லுவார். ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான தந்தையே, விசுவாசத்தின் வல்லமைக்காகவும் பலியின் கோட்பாட்டிற்காகவும் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். பதிலளித்த ஜெபங்களுக்காக நான் இன்று உமது கிருபையில் நடக்கிறேன். என் விசுவாசம் மற்றும் நீதியின் காணிக்கைகள் உமக்கு சுகந்த வாசனையாக எழுகின்றன. மேலும் என் வாழ்க்கையில் உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுதலில் நடக்கிறேன். நான் ஆதிக்கத்தில் வாழ்ந்து வார்த்தையின் வெற்றியில் நடக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென். மேலும் தியானிக்க ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான்.
சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாயிருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைகாலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள். இவ்வசனங்களை வாசியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.